சாம்பல்.
ஏ உஷா முருகன் ஃபேக் ஐடி என்ன இப்போ உனக்கு? எனக்கு என்னதான் பேசுது இது? பைத்தியமாட்டம் வளருது. எல்லாம் அரை அரக்கி இருக்கீங்க, அரை பைத்தியமா வருது. ஃபேக் ஐடி காசுமா அவருக்கு முட்டை போட்ட மட்டன் பிரியாணி பார்சல் வேணுமா? உப்புமா தான் பார்சல் வருமா? என்னவோ போட்டுக்கோ. Sky Moon missing. ஏன் ரமேஷ் துபாயில் எங்கே இருக்கீங்க? அபுதாபியா ஷார்ஜாவா? தண்ணி சொல்லு. பில்லா ஹாய்.
பெர்லின்.
ம்.
அப்படியே போய் ஓமன் வந்து திருப்பி நம்ம நாட்டுக்கே வந்துட்டேன். பாஸ்கரா என்ன பண்றீங்க? லைவில் மறைந்திருக்கும் பாஸ்கரை காணவில்லை, எங்க போனார் அவரு?
யாரடி கத்தியோட வர்றீங்க? ஏன் கமெண்ட் மிஸ்ஸிங் அக்கா? யாருப்பா அது?
கத்தியோட வர்றவர் எதுக்கு வர்றாரு கத்தியோட தெரியுமா?
ம்.
இன்னைக்கு இரவு அவரு சாக போகிறார், கத்தியை வைத்துக் கொண்டு.
ஏன் நான் யூடியூப் லைவ்ல இருக்கேன்? லைவ்ல ஏன் இருக்கீங்க ரமேஷ்? அதை நீங்கள் தான் சொல்லணும். துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல எல்லாம் இருக்காங்க. ஆமாம், அங்கே தான் கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம். ஹலோ, ஃபேக் ஐடி இல்லை, ஒரிஜினல் ஒரிஜினல் மாதிரி இல்லை. சம்பாதிக்கிறாங்க. ஓகே.
வா. ஏய்,
உஷா புரியல, நீ பேசுறது எனக்கு சத்தியமா புரியல. முதல்ல நீங்க போடுற கமெண்ட்டை நீங்க படிச்சு பாருங்க, நீங்க என்ன போடுறீங்கன்ட்டு. ஏய் பைத்தியமாடா இது டேடி? அது ஏன் டாடி எதோ வேஸ்ட் சூடா சதுவ ఇక్కడ చూడా போறேன்.
என்ன போட்டிருக்காங்க?
சரியான கிறுக்கு அந்த அது ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடி அது.
நான் பைத்தியமா? உங்க அம்மா உங்க அக்கா எல்லாம் சாராயம் குடிக்கிறாங்க, போய் தொல்லாம.
ஃபேக் ஐடி அது.
சாராயம் குடிச்சு நாற்பது பேர் செத்துட்டாங்க. சாராயம் சென்னையில போய் சாராயம் இருக்குதா உங்களுக்கு? பைத்தியமா?
விடு டாடி, அது ஃபேக் ஐடி.
நம்பர் ஒன் சைக்கோவா இருக்கிறீங்கப்பா. எங்க இருந்தா வந்து
அது ஃபேக் ஐடி டாடி, விடு டாடி. ஃபேக் ஐடி எல்லாம் அப்படிதான் ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பேசிட்டு தெரியும். விடு. இந்த பாபு பாரு அதுக்கு மேலே. ஐயோ
பைத்தியம் நம்பர் ஒன் வந்து தொலைறீங்க.
எஸ்ஐ சார் எல்லாம் பைத்தியமா உள்ள இருக்குதுங்க சார், பிடிச்சி போடுங்க சார் வேற பக்கத்துல. ஐயோ தொல்லை தாங்க முடியல.
இல்ல வேற உஷான் பக்கத்து வீட்டு பொம்பளை பேர வச்சுட்டு உயிர் எடுக்குது.
இது வேற அவங்க ஒரிஜினல் ஐடியா டாடி, நம்ம ஃபேக் ஐடியா. நம்ம உட்காந்து பேசுகிறோம்ல. எப்போ நீங்கள்
மூஞ்சி மோதிரம் கட்டிங்க பாரு. இப்போ கண்ணாடியில பாரு போ. பேக் ஐடி உஷா.
அவங்க வந்து அப்பா சிஸ்டர். ஆமாம், நீங்கள் தாத்தானா அவர் அப்பா தான் விடுங்க.
ஊர்ல ஆனந்த் இப்பதான் வா பாஸ்கரா, என்ன ஸ்பேனர் வச்சு
வணக்கம் சந்திரசேகரன், எப்படி இருக்கீங்க? டெய்லி இதே டெய்லி பாஸ்கர் இதே சொல்லுது.
பாஸ்கரா மச்சி பாரு, இங்க ஸ்பேனர் வச்சு சுத்தின்னு இருக்கிறது எல்லாம் திட்டின்னு இருக்காங்க, என்னன்னு பார்க்க மாட்ற. ஓ ஆமா, இந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் யாரு?
ம். போகிற ஃபேக் ஐடிக்கு போகிறத புறம்போக்குங்களா?
ஆமா, அவங்க அம்மா கிட்ட அவர் போயிட்டு வந்துருப்பாரு.
அதே தான் வேலை.
Time pass.
ம். சரி மாம்சு, ஃபேக் ஐடி எல்லாம் நல்லது தானா? சேனல் க்ரோ ஆகுதா? அவங்கள வச்சு ஃபன் பண்ணுங்க மாமா. யாரு? அம்சவல்லி.
செவல்லியே என்னம்மா நீ நீ ஃபைட் பண்ணுமா, நீ ஃபைட் பண்ணு, நான் சப்போர்ட் பண்றேன்.
இப்படி பண்ற. ஆமா உஷா, எனக்கு தமிழ் புரியாது. உனக்கு புரியுது இல்ல நான் பேசுறது? புரிஞ்சா புரிஞ்சுட்டு வெளியில போங்க, சரியா?
பாஸ்கரா மேல இருக்கிற கமெண்ட பார்க்க மாட்டான் அந்த உஷாவை.
ஹாய் ராஜ கோ கோகுலம் ராஜகுலம் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
அந்த உஷா என்ன சொல்ல வருதுன்னு கேளு.
அது அது கிறுக்கு மாதிரி பேசுது கிடையாது. ஃபேக் ஐடி என்ன கேட்டா.
பைத்தியக்காரி.
அன்புடன் இனிய இரவு வணக்கம் முருகன் பிரதர்.
நீ உண்மையான பொம்பளையா இருந்தா உன் கொண்டைய பிடிச்சி வெட்டி விட்டுருவேன். போ.